டைட்டானிக் கப்பல், டைட்டானிக் கப்பலை வந்து டிசைன் பண்ணும்போது எப்படி டிசைன் பண்ணாங்க தெரியுமா? The largest, the safest and the most comfortable, மூழ்க கூடாமல் இருப்பதற்கான ஒரு கப்பல் என்று எழுதினார். அந்த கப்பல் வந்து 1912 நியூயார்க் நகரை நோக்கி முதல் பயணத்தை மேற்கொள்ள போகிறது. அந்த கப்பலுக்குள்ளே போகின்ற ஒவ்வொருவரை பற்றியும் முதல் நாள் பத்திரிகையிலே செய்திகள் வருகின்றன. அதை எல்லாம் புகைப்படம், அப்பெல்லாம் வீடியோ கிடையாது. அந்த கப்பலுக்குள்ள வர்ற ஒவ்வொருவரை பற்றியும் எழுதுறாங்க. இவர் யார் தெரியுமா? இவர்தான் லண்டன் நகரில் மேயராக இருந்தவர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் உலக பொருளாதாரத்தினுடைய அற்புதமான நிபுணர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் உலகத்தினுடைய மிகச்சிறந்த கட்டிட கலைஞர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் பாரிஸ் பட்டணத்திலே ஆடைகளை வடிவமைப்பித்துக் கொடுப்பதிலே மிகப்பெரிய திறமையாளர். இவர் யார் தெரியுமா? இவர்தான் உலகம் போற்றும் கவர்ச்சி நாயகி என்றெல்லாம் எழுதி அந்த கப்பலிலே பயணிக்கின்ற அத்தனை பேரையும் எழுதி அனுப்புகிறார். கப்பல் மூழ்கி விடுகிறது. கப்பல் மூழ்கிற பிறகு மறுநாள் அந்த கம்பெனி ஒரு லிஸ்ட் வெளியிடுகிறது. அந்த கம்பெனி வெளியிட்ட லிஸ்ட்ல வந்து ரெண்டே ரெண்டு பட்டியல் தான். அது ஒண்ணு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா லாஸ்ட், இன்னொன்னு வந்து சேவ்டு, அவ்வளவுதான். ஆர்கிடெக்ட் இல்ல, பொருளாதார நிபுணர் இல்ல, திரைப்பட நடிகை இல்ல, இவர் வந்து பெரிய அறிஞர் அல்ல, கவர்ச்சி அல்ல, பணம் அல்ல, அதிகாரம் அல்ல. இறந்து போனவர்களுடைய பட்டியல், உயிரோடு இருப்பவர்களுடைய பட்டியல். இந்த இறைவனுடைய அந்த இதை சொல்றேனா.